இது புது வீடு போக்கியத்துக்கு இருக்குது. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம் உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பதினாலுக்கு இருபது, ஃபுல் கபோர்டு இருக்குது. இது அப்படியே அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு. இது செகண்ட் பெட்ரூமு. இது வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு வரும். இது இது வந்து கபோர்டு இருக்குது, ஒர்க் இருக்குது. இது காமன் இடம். இது வந்து வாஷிங் மிஷின் கொடுத்துருக்காங்க தனியாக. இது வந்து வெஸ்டர்ன் டைப் தனியாக இருக்குது. இது குளிக்கிறது தனியாக இருக்குது. இது தேர்டு பெட்ரூம். இது வந்து பன்னெண்டுக்கு பத்து வரும். இதுலேயே கபோர்டு இருக்குது. பெரிய மேலே லாஃப்ட் பெருசாக இருக்குது உங்களுக்கு திங்ஸ் போட்டுக்கிறதுக்கு. இதுதான் மெயின் ஹாலு, பதினாலுக்கு பன்னெண்டு. இது வந்து கிச்சனு.